மகாத்மாவாக நீ வாழ்ந்தாலும் உனக்கும் விமர்சனம் உண்டு. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். பால் போல தூய்மையானவனாக இருந்தாலும் கூட பழி சொல்லிலிருந்து தப்பிக்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் எத்தனை தான் நன்மையை செய்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நீங்கள் தீமையை செய்தீங்க அப்படிங்கிற விமர்சனத்தை இந்த உலகம் உங்களுக்கு வைக்கும். அப்படி இருக்கும்போது நன்மையை செய்யாமல் விட்டுறலாமா அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள தோணும். நன்மை செய்யாமல் விட்டுறலாம் அப்படின்னா விமர்சனங்கிறது நீங்கள் எவ்வளவுதான் நன்மை செய்தாலும் விமர்சனம் இல்லாமல் இருக்காது. இது மனித இயல்பு. ஆகையால் நீங்கள் எப்பொழுதுமே நன்மையை செய்து கொண்டே இருக்கும்போது உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் எப்பொழுதுமே தோள் கொடுக்கும் என்பதுதான் உண்மை. வாழ்க்கையில் எப்பொழுதும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா நன்மையை செய்துட்டே இருக்கும்போது தான் நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். இல்லைன்னா உங்களுக்கு சந்தோஷம் இருக்காது. சுயநலவாதிகள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் உண்மையான சந்தோஷத்தோட அவங்க இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அது மனிதர்களுக்கு சரிவர அது தெரியாது, புரியாது. அந்த சுயநலவாதிகளுடைய சந்தோஷம் எப்படி இருக்குன்னா, வெளியே சமுதாயத்தில் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டிக்குவாங்களே ஒழிய உண்மையாலேயே அவங்க சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க. நல்லவர்கள் அப்படி அல்ல, எப்பொழுதுமே சந்தோஷமாக இருந்து கொண்டே இருப்பார்கள் என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போதும் இந்த சுயநலவாதிகள் நல்லவர்களை விமர்சனம் பண்ணுவாங்க.
அந்த விமர்சனத்தையும் நீங்கள் பொருட்படுத்தாமல் இந்த சமுதாயத்துக்கு, இந்த பிரபஞ்சத்திற்கு நல்லது செய்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே ரொம்ப அற்புதமானதாக இருக்கும். இந்த பிரபஞ்சத்திற்கும் உங்களுக்கும் ஒரு தொடர்பு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அதுதான் சக்திங்கிறது. இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி உங்களுக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் உண்மை. ஆகையால் மகாத்மாவாக இருந்தாலும் விமர்சனம் உண்டு என்பதை நீங்கள் மனதில் வைத்து கொள்ளாமல் இந்த மண்ணுலகில் வாழும் வரை நீங்கள் மகாத்மாவாகவே நீங்கள் வாழ வேண்டும். மனிதனாக மட்டும் இல்லாமல் மகாத்மாவாக ஒவ்வொருவரும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நன்றி.